எல்லாருக்கும் வணக்கம். இப்போ நாம் இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, ஜோதிடத்தில் தூக்கமின்மை பிரச்சனைகளுக்கு என்ன தீர்வு அப்படிங்கிறத பற்றி ஜோதிட ரீதியாக தெளிவாக பார்க்க போகிறோம். இந்த வீடியோவுக்குள்ளே நீங்கள் போகிறதுக்கு முன்னாடி இன்னும் நம்ம சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணலை அப்படின்னா உடனே சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்போ தான் நாங்கள் வெளியிடுற எல்லா வீடியோவும் உங்களை சேரும். நீங்கள் நம்ம சேனலுக்கு மெம்பர்ஷிப்பாக ஜாயின் பண்ணலாம். அப்போ தான் நீங்கள் எங்ககிட்ட டைரெக்டாக பேச முடியும். இப்போ நாம் வீடியோவுக்குள்ளே போகலாம். பொதுவாக ஒரு மனிதனுக்கு தூக்கம் அப்படிங்கிறது ரொம்பவே முக்கியமான ஒரு விஷயம். அதுவும் நிம்மதியான தூக்கம் அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியமான விஷயம். நல்ல உடல் உழைப்புக்கும் நல்ல ருசியான சாப்பாடும் நல்ல தூக்கமும் ஒரு மனிதனுக்கு இன்றியமையாத விஷயங்கள். சில பேருக்கு ராத்திரி 12 மணி 1 மணி ஆனாலும் தூக்கம் வராது. ஒருத்தருக்கு சரியான தூக்கம் வரல அப்படிங்கிறதுக்கு சில காரணங்கள் இருக்குது. ஒருத்தரோட உடலில் உள்ள நோய் எதிர்ப்பு சக்தியோடைய அளவு, உணவு பழக்க வழக்கங்கள், மன உளைச்சல், மனபாரம், மன அழுத்தம் போன்ற விஷயங்களும் மிகப்பெரிய ஒரு காரணங்களாக அமைஞ்சிருக்கு. சில பேருக்கு இயற்கையாகவே தூங்குறது அப்படிங்கிறது ஒரு சவாலான விஷயமாகவே இருக்குது. இதனால சில பேர் தூக்க மாத்திரையை எடுத்துக்கிறதும் உண்டு. ஒருத்தருக்கு தூக்கம் என்ன காரணங்களால் வராமல் இருக்குது அப்படிங்கிறதுக்கு ஜோதிட ரீதியான முதல்ல தெரிஞ்சுக்கலாம். ஒருத்தரோட ஜாதகத்தில் லக்னம் இல்லைன்னா ராசிக்கு 12ஆம் இடத்துல அயன சயன போகஸ்தானம் அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த இடம் ரொம்ப ரொம்ப முக்கியமான இடம். இந்த 12ஆம் இடத்துல பாப கிரகங்கள் என்று சொல்லக்கூடிய சனி, தேய்பிறை சந்திரன், ராகு, கேது, செவ்வாய் இந்த கிரகங்கள் எல்லாம் இருந்தால் அந்த ஜாதகருக்கு சரியான நேரத்துக்கு தூங்க மாட்டாங்க. தூங்குற நேரத்துலையும் ஏதாவது ஒரு வேலையை அவங்க செஞ்சுக்கிட்டு தான் இருப்பாங்க. இந்த கிரக அமைப்பு இருக்கிறவங்க பெரும்பாலும் நைட் ஷிஃப்ட் ஜாபு பார்ப்பாங்க. ஒருத்தருக்கு இரவு நேரத்தில் சரியான தூக்கம் இல்லை அப்படின்னா பிற்காலத்தில் வரக்கூடிய மிகப்பெரிய நோய்களுக்கு மனோரீதியாக தன்னை தயார் பண்ணிக்கிட்டு இருக்காங்க அப்படின்னு அர்த்தம். ஒருத்தருடைய தூக்கத்துக்கும் சந்திரனுக்கும் நெருங்கிய தொடர்பு உண்டு. சந்திரன் ஒரு ஜாதகத்தில் நீச்சம் பெற்று பாப கிரகங்களோடு இணைந்து 12ஆம் இடத்துல இருந்தால் அந்த ஜாதகருக்கு சரியான தூக்கம் இருக்காது. அப்படியே தூக்கம் வந்தாலும் கெட்ட கனவுகள் பயமுறுத்தும். அதனாலேயே நிம்மதியான தூக்கம் பாதிக்கப்படும். ஒருத்தர் நிம்மதியாக சந்தோஷமாக தூங்கணும் அப்படின்னா அவரோட ஜாதகத்தில் லக்னம் இல்லைன்னா ராசிக்கு 12ஆம் இடத்துல வளர்பிறை சந்திரன், குரு, சுக்கிரன், புதன் போன்ற சுப கிரகங்கள் இருக்கணும். சில ராசிக்காரங்க படுத்த உடனே நிம்மதியாக தூங்கிடுவாங்க. அதில் முதல்ல வர்றது ரிஷபம் கடகராசிக்காரங்க தான். பெரும்பாலும் இந்த ராசிக்காரங்க படுத்த உடனே நிம்மதியான ஒரு தூக்கத்துக்கு போயிடுவாங்க. பொதுவாக ஒருத்தருக்கு தூக்கம் நிம்மதியாக வரணும் அப்படிங்கிறதுக்கு இரவு நேர உணவு பழக்க வழக்கங்களை மாற்றிக்கிறது நல்லது. இரவு நேரத்தில் பாதாம் பால் சாப்பிட்றது ரொம்ப நல்லது. பாலில் கொஞ்சம் கசகசாவும் பனங்கற்கண்டு மஞ்சள் தூளும் கொஞ்சம் கலந்து சாப்பிட்றது ஒரு நல்ல தூக்கத்தை கொடுக்கும். சத்தான உணவுகளை சாப்பிட்றதும் சரியான உடல் பயிற்சிகளை தொடர்ந்து செஞ்சுக்கிட்டு வந்தாலே ஒரு நிம்மதியான தூக்கம் கிடைக்கும்.
மேலும் இது போன்ற அரிய ஜோதிட தகவல்களை பெற தொடர்ந்து எங்களுடைய சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.